Audio Jungle. Audio Jungle.
மயிலாடுதுறை அருகே வடகரை பள்ளிவாசலில் தொழுகையை முடித்துவிட்டு எஸ்டிபிஐ கட்சியினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். தேசிய தலைவர் பைஜி கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் அவரை விடுதலை செய்யக்கோரியும் கையில் பதாகைகளை ஏந்தி கண்டன முழக்கமிட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா வடகரை ஜாமி மஸ்ஜித் மற்றும் பள்ளிவாசலில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து பள்ளிவாசலில் இருந்து தொழுகையை முடித்துவிட்டு வெளியே வந்த எஸ்டிபிஐ கட்சியினர் மற்றும் இஸ்லாமியர்கள் எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய தலைவர் ஃபைஜி கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் அவரை விடுதலை செய்ய கோரியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பூம்புகார் சட்டமன்ற தொகுதி தலைவர் சம்சுதீன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் நவாஸ்கான் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து காசா மக்கள் மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேலை கண்டித்தும் வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை கண்டித்தும் எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய தலைவர் ஃபைஜி கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் அவரை விடுதலை செய்யக் கோரியும் கையில் பதாகைகளை ஏந்தியவாறு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.